வணக்கம், இது nijakan. கொள்கை அடித்தளம் இல்லாமல் கட்சிகளை ஒருங்கிணைப்பது தற்காலிகமானது, செயற்கையானது என்று சுயாதீன குழு நம்புகின்றது. தலைவர்களையும் வாக்காளர்களையும் நீண்டகால நோக்கில் பயன்படுத்தி வளர்த்தெடுக்க வேண்டும் என்ற அவசியத்தையும் சமூக பொறுப்பையும் சுயாதீன குழு ஏற்றுக்கொள்கின்றது. தமிழ் அரசியலில் சிவில் சமூகங்கள் தலையிடுவது என்பது தமிழ் ஜனநாயகத்தை மேலும் செழிப்பாக்கும். இனிவரும் காலங்களில் தமிழ் அரசியலின் மீது கட்சிகளின் மீதும் அதிகரித்த தார்மீக தலையீட்டை செய்வதற்கு தேவையான வளர்ச்சியை தமிழ் சிவில் சமூகங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். இது கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த ஜனாதிபதி தேர்தலையொட்டி தமிழ் மக்கள் பேரவையினால் உருவாக்கப்பட்ட சுயாதீன குழுவின் அறிக்கையின் இறுதி பகுதி. அப்பொழுது நடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்பதற்காக இந்த சுயாதீன குழு உழைத்தது. அதற்காக கட்சி தலைவர்களை சந்தித்தது. எனினும் சந்திப்பின் விவரங்களை ஓர் அறிக்கையாக வெளியிட்டதற்கு அப்பால் அக்குழு தொடர்ந்து செயல்படவில்லை. அந்த அறிக்கையில் கூறப்பட்டதன்படி ஒரு மக்கள் அமைப்புக்கான தேவை தொடர்ச்சியாக விவாதிக்கப்பட்டு வந்தது. அந்த விவாதத்தில் ஈடுபட்டவர்களில் பெரும்பாலானவர்கள் இந்த சுயாதீன குழுவில் அங்கம் வகித்தவர்கள்தான். இவர்கள் அனைவரும் ஐந்தாண்டு கால அனுபவங்களின் அடிப்படையில் கடந்த ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி வவுனியாவில் ஒரு சந்திப்பை ஒழுங்குபடுத்தினார்கள். முப்பத்தி இரண்டு பொதுமக்கள் அமைப்புகள் கலந்து கொண்ட இந்த சந்திப்பின் முடிவில் வவுனியா தீர்மானம் என்று அழைக்கப்படும் ஒரு தீர்மானம் வெளியிடப்பட்டது. ஜனாதிபதி தேர்தலில் ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கை தீர்மானத்தில் முன்வைக்கப்பட்டது. அந்த கோரிக்கையை நிறைவேற்றும் பொருட்டு ஒரு குழு உருவாக்கப்பட்டது. அக்குழு தமிழ் தேசிய பரப்பில் உள்ள கட்சி தலைவர்களையும் கட்சி பிரமுகர்களையும் கட்சி சாரா முக்கியஸ்தர்களையும் சந்தித்தது. அதே சமயம் அந்த சந்திப்புகளுக்கு சமாந்தரமாக மக்கள் அமைப்புகள், மாவட்ட மட்ட ஒன்றியங்கள் போன்றவற்றையும் அந்த குழு சந்தித்தது. கூட்டுறவாளர் ஒன்றியங்கள், கடற்றொழிலாளர்கள் ஒன்றியங்கள், வணிகர் கழகங்கள், பார ஊர்திகள் சங்கங்கள் போன்றவற்றை அந்த குழு சந்தித்தது. இந்த சந்திப்புகளின் போது மக்கள் ஒரு பொது வேட்பாளருக்கு அமோகமாக ஆதரவு தெரிவித்தார்கள். எந்த ஒரு சந்திப்பிலும் யாரும் அது தேவைதானா என்று கேட்கவில்லை. கடந்த பதினைந்து ஆண்டுகால அரசியல் செயற்பாடுகளின் மீது அவர்கள் சலிப்பும் விரக்தியும் அடைந்து விட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர்கள் மாற்றத்தை கேட்கின்றார்கள் என்று சந்திப்பில் கலந்து கொண்ட குடிமக்கள், சமூக பிரதிநிதிகள் தெரிவிக்கின்றார்கள். அதில் அரசியல் கட்சிகளுடனான சந்திப்பின் விவரங்களை அந்த குழு கடந்த வாரம் ஓர் அறிக்கையாக வெளியிட்டது.
அந்த அறிக்கையானது கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தமிழ் மக்கள் பேரவையின் சுயாதீன குழு வெளியிட்ட அறிக்கையோடு ஒரு விடயத்தில் அதிகம் ஒத்திருந்தது. ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னரும் சில கட்சிகளை தவிர பெரும்பாலான ஏனைய கட்சிகளினுடைய நிலைப்பாடுகள் ஏறக்குறைய ஒன்றுதான் என்பதே அந்த ஒற்றுமை. ஐந்து ஆண்டுகளுக்கு முன் தமிழ் மக்கள் பேரவையினால் உருவாக்கப்பட்ட சுயாதீன குழு ஒரு கட்டத்திற்கு மேல் செயல்பட முடியவில்லை. ஏனெனில் கட்சிகளை ஒரு பொது நிலைப்பாட்டின் கீழ் ஒருங்கிணைக்கும் சக்தி தமிழ் மக்கள் பேரவைக்கு இருக்கவில்லை. அதாவது மக்கள் அமைப்புகள் கட்சிகளின் மீது தார்மீக தலையீட்டை செய்யக்கூடிய சக்தி மையங்களாக இருக்கவில்லை. ஆயின் மக்கள் அமைப்புகள் தங்களுடைய பலமான சக்தி மையங்களாக வளர்த்தெடுத்துக் கொண்டால்தான் தமிழ் அரசியலை ஒரு புதிய பண்பாட்டை நோக்கி செலுத்தலாம் என்பதே கடந்த பதினைந்து ஆண்டுகளில் கற்றுக்கொண்ட பாடமாகும். இந்த பட்டறிவின் அடிப்படையில் கடந்த ஏப்ரல் மாதம் முப்பதாம் திகதி வவுனியாவில் கூடிய குடிமக்கள் அமைப்புகள் மீண்டும் கிட்டத்தட்ட ஒரு மாத கால இடைவெளிக்கு பின் கடந்த ஐந்தாம் திகதி தியாகி சிவகுமாரனுடைய நினைவு நாளன்று யாழ்ப்பாணம் நாச்சிமார் கோவிலடியில் அமைந்துள்ள ராஜா கிரீம் ஹவுஸ் மண்டபத்தில் கூடின. இந்த கூட்டத்தில் இந்த குடிமக்கள் சமூகங்களுடைய ஒன்றிணைவானது தன்னை தமிழ் மக்கள் பொது சபை, தமிழ் பீப்புள் அசெம்பிளி என்று பெயரிட்டுக் கொண்டது. தமிழ் மக்கள் பொது சபையானது தன்னுடைய செயல்பாட்டுக்கு தேவையான கட்டமைப்புகளை உருவாக்கி இருக்கின்றது. தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களை கொண்ட இந்த கட்டமைப்புகள் தேவையான புதிய கட்டமைப்புகளை உருவாக்கி கொண்டு தமிழ் மக்கள் பொது சபையை பலப்படுத்தும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த பதினைந்தாம் தேதி தமிழ் மக்கள் மத்தியில் தோன்றிய தமிழ் மக்கள் பேரவை, தமிழ் மரபுரிமை பேரவை, பி டு பி மக்கள் இயக்கம் போன்றவற்றின் தொடர்ச்சியாக மற்றுமொரு புதிய மக்கள் அமைப்பு உதயமாயிருக்கின்றது. தமிழ் மக்கள் பொது சபையானது ஒரு நிரந்தர பெயர் அல்லவென்றும் எதிர்காலத்தில் அதன் பெயர் அதன் கட்டமைப்புகளுக்கு உட்பட்டு அனைத்தும் பொருத்தமான விதங்களில் மாற்றப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது குடிமக்கள் சமூகங்கள் தங்களை பலப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு நடவடிக்கைதான். அதற்கு சமாந்தரமாக பொது வேட்பாளர் தொடர்பில் தமிழ் கட்சிகள் தங்கள் முடிவுகளை உத்தியோகபூர்வமாக அறிவித்ததன் பின் கட்சிகளும் தமிழ் மக்கள் பொது சபையும் இணைந்து ஒரு கலப்பு பொது கட்டமைப்பு உருவாக்கப்படும் என்று தெரிவிக்கின்றது. இக்கலப்பு பொது கட்டமைப்பு அதற்கு வேண்டிய உபகட்டமைப்புகளை உருவாக்கி அவற்றின் மூலம் ஜனாதிபதி தேர்தலில் ஒரு தமிழ் பொது வேட்பாளரை முன்னிறுத்தும் என்று தெரிகின்றது. பொது வேட்பாளர் தெரிவு செய்வதற்கான ஒரு உபக்குழு, வேட்பாளர்களுக்குள் தேர்தல் அறிக்கை தயாரிக்க ஒரு உபக்குழு, நிதி நடவடிக்கைகளுக்காக ஒரு உபக்குழு என்று பல்வேறு உபக்குழுக்கள் உருவாக்கப்பட்டு ஒரு பொது வேட்பாளர் முன்னிறுத்தப்படுவார் என்று தெரிகின்றது. தமிழ் மக்கள் பொது சபையும் கட்சிகளும் இணைந்து கூட்டாக உழைத்தால் ஒரு பொது வேட்பாளரை முன்னிறுத்தும் விடயம் ஒப்பீட்டளவில் இலகுவானதாக இருக்கும். அது மட்டுமல்ல, தமிழ் அரசியலில் அது ஒரு புதிய பண்பாட்டை வளர்க்கும். தமிழ் அரசியல்வாதிகள் மக்களுக்கு பொறுப்பு கூறும் ஒரு பண்பாடு அது.
அவ்வாறு பொறுப்பு கூறும் பண்புடைய ஒரு அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்கினால் அதன் விளைவாக கண்ணியமான நேர்மையான அர்ப்பணிப்பு மிக்க தலைவர்கள் அதிகமாக மேலெழுவார்கள். தனி நபர்களுக்காக கட்சிகளுக்காக வாக்கு கேட்கும் மிதவாத அரசியல் பண்பாட்டை மாற்றி தேசத்திற்காக வாக்கை திரட்டும் ஒரு புதிய பண்பாடு வளர்த்தெடுக்கப்படும். ஒருபுறம் தமிழ் மக்கள் தங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை சந்திக்கின்றார்கள், திட்டுகின்றார்கள். இன்னொரு புறம் தமிழ் மக்கள் பல துண்டுகளாக உடைந்து போய் காணப்படுகின்றார்கள். அவிழ்த்து விடப்பட்ட பாக்குமூட்டை போல சிதறும் ஒரு மக்கள் கூட்டத்தை ஒவ்வொரு நெல்மணியாக திரட்ட ஒரு புதிய அரசியல் பண்பாட்டை கட்டியெழுப்ப வேண்டும். அதற்கு ஜனாதிபதி தேர்தலை ஒரு களமாக பயன்படுத்துவது தமிழ் மக்கள் பொது சபையானது ஒரு பொது தமிழ் வேட்பாளர் என்ற விடயத்தையொட்டி உருவாக்கப்பட்டாலும் கூட அதன் இறுதி இலக்கு நீண்டகால தரிசனத்தை கொண்டது என்பது வவுனியா தீர்மானத்தின் இறுதி பந்தியில் கூறப்பட்டிருக்கின்றது. ஒரு தேசிய இனமாக சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையில் உச்சபட்ச தீர்வு ஒன்றை பெறும் விதத்தில் தமிழ் மக்களை பலப்படுத்துவதற்கு இவ்வாறான மக்கள் அமைப்புகள் அவசியம். தமிழ் அரசியலை ஒரு புதிய பண்பாட்டை நோக்கி திரட்டுவதற்கு இதுபோன்ற மக்கள் அமைப்புகள் அவசியம். கடந்த நூற்றாண்டில் கட்சிகள் தோன்றுவதற்கு முன்பு தமிழ் அரசியலில் மக்கள் அமைப்புகள், மகாசபைகள், வாலிப காங்கிரஸ் போன்றன தோன்றின. கடந்த நூற்றாண்டில் முதலாவது சந்தர்ப்பத்தில் யாழ்ப்பாண சங்கம், மட்டக்களப்பு சங்கம் போன்ற தோன்றின. அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தமிழர் மகாசபை தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கில் யாழ்ப்பாண வாலிப காங்கிரஸ் தொடங்கியது. அதன் பின் கட்சிகள் அரங்கினும் பிரவேசித்தன. கடந்த நூற்றாண்டின் அறுபதுகளில் முதலில் ஈழத்தமிழர் இளைஞர் இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் தொடங்கியது. அதன் பின்னர் தமிழ் மாணவர் பேரவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலும், தமிழ் இளைஞர் பேரவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் மனிதன் இயக்கமும் தோன்றின. ஆயுத போராட்ட காலகட்டத்திலும் முதல் இரண்டு கட்ட ஈழப்போர்களின் போதும் அந்நியர் முன்னணிகள், பிரஜைகள் குழுக்கள் போன்ற அமைப்புகள் தோன்றின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் ஆரம்பத்தில் கிராமிய உழைப்பாளர் சங்கம் தோன்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் யாழ் பல்கலைக்கழகத்தின் மறுமலர்ச்சி கழகம் தோன்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலாச்சார குழு தோன்றியது. அதன் தொடர்ச்சியும் வளர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூறுகளின் தொடக்கத்தில் அரங்கு செயற்பாட்டுக் குழு தோன்றியது. அரங்கு செயற்பாட்டுக் குழுவே பொங்கு தமிழ் பேரெழுச்சியை நொதிக்க செய்தது. யாழ்ப்பாண இடம்பெயர்விற்கு பின் யாழ்ப்பாணத்தில் முதலில் சமாதானத்திற்கும் நல்லிணக்கத்திற்குமான மக்கள் அமைப்பு என்ற அமைப்பு இயங்கியது. அதன் தொடர்ச்சியாக மனிதநேய அமைப்புகளின் இணையம் என்ற ஓர் அமைப்பு இயங்கியது. இறுதிக்கட்ட போரில், அதாவது நாலாம் கட்ட ஈழப்போரில் சில கிறிஸ்தவ மனிதநேய அமைப்புகளை தவிர குறிப்பிட்டு சொல்லக்கூடிய மக்கள் இயக்கங்கள் எவையும் இயங்க முடியாத அளவிற்கு சிவில் வெளி ஒடுக்கப்பட்டிருந்தது. ஆயுத மோதல்கள் முடிவுக்கு வந்த பின் தமிழ் மக்கள் பேரவை, தமிழ் மரபுரிமை பேரவை, பி டு பி மக்கள் இயக்கம் போன்ற அமைப்புகள் தோன்றின. அதாவது கடந்த ஒரு நூற்றாண்டுக்கு மேலாக தமிழ் மக்கள் மத்தியில் தொடர்ச்சியாக மக்கள் அமைப்புகள் தோன்றியிருக்கின்றன.
அரசியல் இயக்கங்கள், இளைஞர் இயக்கங்கள், மத மறுமலர்ச்சி இயக்கங்கள், பிரஜைகள் குழுக்கள், அந்நியர் முன்னணிகள், கலாச்சார குழுக்கள் என்று தமிழ் மக்கள் ஏதோ ஒரு மக்கள் இயக்கத்தை ஒவ்வொரு காலகட்டத்திலும் உருவாக்கி வந்திருக்கின்றார்கள். கடந்த ஒரு நூற்றாண்டுக்கு மேலாக தமிழ் மக்கள் மத்தியில் மகத்தான மக்கள் அமைப்பு உருவாக்கிகளும் நிறுவன உருவாக்கிகளும் தோன்றியிருக்கின்றார்கள். இந்த விடயத்தில் தமிழ் மக்களிடம் மிகச் செழிப்பான ஒரு பாரம்பரியம் உண்டு. இந்த செழிப்பான பாரம்பரிய அடித்தளத்திலிருந்து இப்பொழுது ஒரு புதிய மக்கள் இயக்கம் தோன்றியிருக்கின்றது. நன்றி.